Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம 21 நாள் பிள்ளையார் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை எடுத்து சென்று இதை செய்யுங்கள், எப்பேற்பட்ட கடனையும் கஷ்டத்தையும் போக்குவார் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய விநாயகர் பரிகாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக இன்றைக்கி நம்ம ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு எளிமையான ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும். அதை வீட்டிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் 21 நாள் தொடர்ந்து பிள்ளையார் கோவிலில், உங்கள் வீட்டுக்கு அருகில் எப்படியும் பிள்ளையார் கோவில், சின்ன ஒரு முக்குலையாவது ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும், அங்கே போய் இதை செய்தாலே போதும். பெரிய பெரிய கோவிலுக்கு போகணும், நிறைய செலவு செய்யணும் அப்படின்லாம் இல்லை. இதை தொடர்ந்து 21 நாள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டங்களும் கவலைகளும் சோதனைகளும் உங்களை விட்டு நீங்கும். அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாவற்றையுமே போக்கி உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார் விநாயகர் பெருமான். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் அப்படின்னாலே எளிமையான ஒரு கடவுள். எளிமையாக நம்ம ஒரு ரூபாய்க்கு சூடம் வாங்கி நம்ம விநாயகருக்கு ஏற்றி வழிபட்டாலே போதும். ஒரு செதற்காயை உடைத்து நம்ம வழிபட்டாலே போதும். நிச்சயமாக நம்ம இன்னல்களை எல்லாம் நம்மக்கிட்ட இருந்து விரட்டி அடித்து நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார் விநாயகர் பெருமான். நம்ம விக்னங்களை எல்லாம் தீர்த்து வைத்து விடுவார் விநாயகர் பெருமான். அப்பேற்பட்ட எளிமையான விநாயகருக்கு நம்ம இன்றைக்கி ஒரு எளிமையான பரிகாரம் பார்க்க போகிறோம். இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை தீருவதற்கு. பெரிய ஏதோ ஒரு பெரிய அளவில் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு எப்படி முடிவு காண்றது, எப்படி அந்த பிரச்சனையை தீர்க்கிறது, எதுவுமே வழியே தெரியலை அப்படின்னு திக்கி திணறி இருப்பவங்க இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து 21 நாள் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று நீங்கள் செய்யுங்க. இது கண்டிப்பாக விநாயகர் கோவிலுக்கு சென்று தான் நீங்கள் செய்யணும். அதற்கு கையோடு நீங்கள் ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணும். இது பெருசாக எந்த பொருளும் கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம், இந்த மண்டை வெல்லமோ ஏதோ ஒரு வெல்லம் நம்ம வீட்டில் இருக்கும். இந்த வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ண வேண்டாம். நாட்டு சர்க்கரை, இந்த வெல்லம். அப்படி இது இல்லாதவர்கள் நீங்கள் அந்த டைமண்ட் கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூன்றில் எதையாவது ஒன்று. நாட்டு சர்க்கரை இருந்தால் பெஸ்ட்டு. அந்த வெல்லமாக இருந்தால் அதையும் நீங்கள் உடச்சி தூள் செஞ்சுக்கிறங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தூள் மாதிரி பண்ணிக்கிட்டு அதை ஒரு கவர்லேயோ அல்லது பேப்பர்லேயோ மடித்து பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. இதுதான் நீங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரு பொருள். இதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கோவிலுக்கு போய் ஒரு ரூபாய்க்கு ஒரு சூடத்தை வாங்கி ஏற்றிட்டு அந்த பிரச்சனையை விநாயகர் பெருமான் முன்பு அதை அமர்ந்து நீங்கள் சொன்னாலும் சரி, நின்று கொண்டு சொன்னாலும் சரி, நீங்கள் அந்த பிரச்சனையை பிள்ளையாரிடம் சொல்லி 21 நாட்களுக்குள்ளே எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடு பிள்ளையாரப்பா அப்படின்னு வேண்டி கொண்டு பிள்ளையாரை 7 முறை வலம் வர வேண்டும். வலம் வந்துட்டு நீங்கள் அந்த கையில் கொண்டு போன அந்த நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ அல்லது கல்கண்டோ அதை அந்த பேப்பர்லேருந்து உங்கள் கையில் எடுத்துக்கிறங்க. பேப்பர் மேலே வச்சுக்காதீங்க. உங்கள் கைகளில் இந்த மாதிரி 2 கைகளையும் வைத்து கொண்டு பிள்ளையார் முன்பாக கைகளை நீட்டி, பிள்ளையாரப்பா இந்த பிரச்சனையை எனக்கு சீக்கிரமே 21 நாட்களுக்குள்ளே நீங்கள் தீர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையார் கோவிலில் எப்படியும் ஒரு மரம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த மரத்திற்கு அடியில் அந்த வேர் பகுதியில் இந்த சுற்றி 7 முறை வலம் வந்த பிறகு கையிலே வைத்து கூட நீங்கள் 7 முறை வலம் வாங்க. வலம் வந்துட்டு அந்த மரத்துக்கு கீழே அந்த வேரில் இந்த சர்க்கரையை போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாள் அது வந்து நீங்கள் எந்த கிழமை உங்களுக்கு நல்ல கிழமை, அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கிழமை அன்னைக்கு இதை ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், திங்கக்கிழமையாக இருக்கலாம், செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ நீங்கள் காலையோ அல்லது மாலையோ இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஒரு நாள் முழுவதுமே எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். தினந்தோறும் ஆனால் செய்யணும். இடையில உங்களால் செய்ய முடியாமல் ஒரு நாள் 2 நாள் தவறுச்சுன்னா பரவாயில்ல, அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அடுத்த நாளிலிருந்து நீங்கள் வந்து அதை வந்து தொடர்ந்து கொள்ளலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் நாள் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மாதவிடாய் முடிந்ததும் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒருவேளை இந்த வழிபாடு செஞ்சிட்ருக்கும்போது நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் விட்டுறலாம். விட்டுட்டு அது வந்து உங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் அந்த 7 நாள் முடிச்சிங்களா, அடுத்து 8வது நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எத்தனை நாளில் விட்டுட்டீங்களோ அந்த நாளையே தொடர்ந்து நீங்கள் வந்து ஆரம்பித்து கொள்ளலாம். இது ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த நாட்டு சர்க்கரையை தினமும் அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. அது வந்து ஏதோ ஒரு உயிரினங்கள், எறும்புகளோ அல்லது வேறு ஏதோ உயிரினங்கள் வந்து அதை சாப்பிட சாப்பிட உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது எவ்வளவு விரைவில் கிடைக்கும் அப்படின்றது விநாயகரின் அருள் கிடைப்பதை பொறுத்து தான். அந்த பிள்ளையார் வந்து மனசு வச்சுட்டாரு அப்படின்னா ஒரே வாரத்தில் கூட அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த பரிகாரம். இது வந்து வெள்ளத்திற்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிலாம் கேட்காதீங்க. இந்த மாதிரி எளிமையான தாந்திரீக பரிகாரங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யும் பொழுது கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிள்ளையாரை வணங்கி நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 21 நாள் செய்யுங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு உடனே உங்களுக்கு பிள்ளையார் வந்து கொடுப்பார். பெரிய கஷ்டத்தில் நம்ம இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் கூட உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதனால் இதை நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு முழு மனதோடு விநாயகரை முழுமையாக நம்பி இதை செய்யுங்க. நிச்சயம் அந்த பிரச்சனை வந்து தீர்த்து வைப்பார் விநாயகர். எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கழுத்தை நெரிக்கும் கடனாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை கண்டிப்பாக நீங்கள் முழு மனதுடன் செய்யுங்கள். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியில் கொண்டு வந்து விடுவார் விநாயகர்.
இது மாதிரி எளிமையான அற்புதமான பரிகாரங்கள் பிள்ளையார் பரிகாரங்கள்.
அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு வழியையும் உங்களுக்கு வந்து காட்டுவார். இது மாதிரி எளிமையான அற்புதமான பரிகாரங்கள், பிள்ளையார் பரிகாரங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.